ஒருவர் வட்டிக்கு தான் கடன் வாங்குற, வட்டியை சாப்பிடுறது, சரியான வட்டிக்கு கொடுக்குற வாங்குற, அவருடைய உடம்புல வட்டிங்கிறது ஹராம் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். சரியானே? அந்த வட்டிக்கு வாங்குறாரு, கொடுக்குறாரு, தொழில் வியாபாரம் செய்யற போது இவருடைய தொழுகை மட்டும் இல்லை, அவருடைய துவாவே ஏற்கப்பட மாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஒருவர் நிறைய பிரயாணம் போகிறார், பிரயாண கஷ்டம், யா ரப் யா ரப் என்று பிரார்த்திக்கிறார். அவருடைய உணவு ஹராம், அவர் அணிந்திருக்கிற ஆடை ஹராமான காசுல வாங்கப்பட்டது, மல்பசு ஹராம், குடிக்கிற தண்ணீர் அல்லது குடிபானம் அது ஹராம், சாராயம் அல்ல, வந்த வழி. இவருடைய துவா எப்படி ஏற்கப்படும்? நம்முடைய உடம்புல இருக்கிற ஆடை பிழையான முறையில் வந்த காசினால் வாங்கப்பட்டிருந்தால் எங்களை துவா கபுலாக மாட்டாது. அப்ப தொழுகை என்கிறது துவா, எத்தனை துவா இது. அவர் தர்மம் செய்தால் அந்த தர்மம் அல்லாஹ் ஏற்க மாட்டான். அது பிளத்த ஹதீஸ்ல வருகிறது. அதனால அவர் ஏதோ தொழுகை கடமையை முடிச்சிருக்கார், வெளிப்படையில நான் தொழுதிருக்கேன் என்ற அந்த கடமையை தொழுதிருக்கிறத விட அவருடைய தொழுகை, திக்ரு, நோன்பு, ஹலால் இவையெல்லாம் ஏற்கப்பட வேண்டும் என்றிருந்தால் அவருடைய உணவு ஹலாலாக இருக்க வேண்டும். அது மிக முக்கியமான உணவு மட்டுமல்ல, உடை உட்பட ஹலாலான முறையில் இருக்க வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்வோம்.